ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் anime சீரீஸான getting married to the girl I hate season 1 episode 12, அதாவது ஃபைனல் எபிசோடு தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபைனல் எபிசோடுக்கு தகுந்தபடி இந்த எபிசோட் வேறு லெவலில் ஒர்த்தியாக இருக்கும். அண்ட் ஒரு விஷயம் நான் உங்ககிட்ட சொல்லிக்கிற விரும்புகிறேன், ஹிமாவரி ஒரு மோசமான பொண்ணு கிடையாது. ஸோ நடக்கிற விஷயங்களை கடைசி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக வாட்ச் பண்ணுங்க. சரி, வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ள போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது getting married to the girl I hate season 1 episode 12, அதாவது ஃபைனல் எபிசோடு. இப்போ நம்ம ஹீரோவோட வீட்டை தான் காமிக்கிறாங்க. நீ தூங்கிட்டு இருந்ததை நான் ரசிச்சு பார்த்துட்டு இருந்தேன்னு சொன்னா நான் என்ன எக்ஸிபிஷனாக நம்ம ஹீரோ கேட்டா ஜோலா இப்படி தான் பண்ணிங்க தூங்குறதெல்லாம் பார்த்துருக்கேன்னு வா சொல்கிறா. இந்த வீக்கெண்ட் உனக்கு ஏதாச்சும் பிளான் இருக்கா, நம்ம ஒரு மூவி பார்க்கலாமா அப்படின்னு வா கேட்குறா. நம்ம ஹீரோக்காக குக்கீஸ் செஞ்சு எடுத்து வந்து கொடுக்குறா. என்னை வா கொலை பண்ண போறாளா, அதான் நல்லபடியாக நடந்துக்கிறாளா நம்ம ஹீரோ பயப்படுறான். யாருக்கு மெசேஜ் பண்ணுறா, பொண்ணுக்கு கூடலாம் ஃபிளாட் பண்ணிட்டு இருக்கியான்னு கேட்கவும் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை நம்ம ஹீரோ சொன்னா. ஹீமா வரைக்கிட்ட இருந்தா அந்த மாதிரி ஃபோட்டோஸ்லாம் நீ வாங்கியிருக்கல அப்படின்னு வா டென்ஷன் ஆகுறா. ஆமா நீயும் நானும் ஃபர்ஸ்ட் ஹை ஸ்கூலில் தான் மீட் பண்ணோமா நம்ம ஹீரோ கேட்குறான். ஆமா அதுக்கு என்ன அப்படின்னு வா கேட்டா. ஹே ஹோஜோ, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, நீ ஃபர்ஸ்ட் டைம் என்ன பார்க்கும்போது ஸ்கூலில் சொன்ன, அப்போ அதுக்கு முன்னாடியே நீ என்ன பார்த்துருக்கியா நம்ம ஹீரோ கேட்கவும் நான் வேற யாரோ நினச்சி ஓன்ட்டு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்குனு வா ரூம்குள்ளே ஓடி இருந்தா.
ஒரு
முக்கியமான விஷயத்தை நீ மறந்துட்ட, இப்போ உனக்கு அதில் ஞாபகம் வந்தா என்ன அப்படின்னு சொல்லி அக்கானே யோசிக்கிறா. வயசுல அந்த பார்ட்டியில் நம்ம ஹீரோ மீட் பண்ணது அக்கானேவ தான். நீ என்ன இந்த இடத்துக்கு வந்திருக்க அப்படின்னு நம்ம ஹீரோ விசாரிக்கிறான். இந்த மாதிரி பார்ட்டிக்கெலாம் நான் போனதில்ல, அங்கே எனக்கு இருக்க ஒரு மாதிரி இருக்குல்ல, நான் இந்த இடத்துல டிஸ்டர்ப் பண்ணுறேன்னு நான் கிளம்பவும் வெயிட் பண்ணு, நானும் ஒன்ன மாதிரி தான் சும்மா எம்டி வாட்ஸை யூஸ் பண்ணி எல்லாரும் என்ன புகழ்ந்துட்டு இருக்காங்க, அது பிடிக்காம தான் நான் இங்கே வந்தேன், நீ இந்த இடத்துல இருயேன், நம்ம ரெண்டு பேருக்குமே போர் அடிக்காத அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். ஸோ அந்த பொண்ணுக்கிட்ட நம்ம ஹீரோ அப்படியே ஜாலியாக பேசிகிட்டு இருக்கான். பார்ட்டி கூட கிளம்பி போகும்போது நம்ம ஹீரோவை பிரிஞ்சு போகவே அந்த பொண்ணுக்கு மனசு இல்லை. ஹை ஸ்கூலுக்கான என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் நம்ம ஹீரோவா பார்த்துருப்பா. கஷ்டப்பட்டு நம்ம ஹீரோ ஜாயின் பண்ண அதே ஸ்கூலில் அவ்வளோ ஜாயின் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்கா. அதே மாதிரியோ பண்ணிட்டா. ஹோஜோ எப்படி இருக்க, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு ஆசாசியா நம்ம ஹீரோட்ட போய் பேசினா யார் நீ அப்படின்னு சொல்லி அவளை நம்ம ஹீரோ டோட்டலா மறந்துட்டான். நான் எவ்வளவு ஆர்வமா அன்னைக்கு இருந்தேன் தெரியுமா, நீ என்ன மறந்துட்ட, அதுக்காக தான் உன்னை வெறுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவ லைட்டா கண் கலங்குறா. கணினி ஓகே தான், நான் உடம்பு சரியில்லைன்னா டாக்டர் போய் பாப்பேன் நம்ம ஹீரோ சொன்னா. எனக்கு எதுவும் இல்லை, நான் அப்செட்டா இருக்கேன் அவ்வளோதானே வா சொல்றேன். நான் வேணா இன்னைக்கு டின்னர் பண்றேன், நான் போய் ஜாமானை வாங்கிட்டு வந்துட்டு தான் நம்ம ஹீரோ கடைக்கு கிளம்புறான். ஹிமாவரி தனியா இருக்கவும் இப்போ சில பேர் வந்து அவகிட்ட பிரச்சனை பண்றாங்க. நான் ஹை ஸ்கூலர்னு வா சொன்னா ஹை ஸ்கூலர் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸா பண்ணுவாங்கன்னு அவனுங்க பிரச்சனை பண்ண வரப்போ டக்கு நம்ம ஹீரோ வந்துருத்தான். நீ யாரா, உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டா நான் அவளோட பாய் ஃப்ரெண்டு, ஒழுங்கா நீ இப்போ ஸ்டாப் பண்ணல அவன் கண்ணை பிடுங்கி ஓஷன்ல போட்டுருவான் நம்ம ஹீரோ மிரட்டவோ எல்லாரும் பயந்து ஓடி இருந்தாங்க. நீ இந்த மாதிரிலாம் மிரட்டுவியான்னு ஹீமாவரி கேட்கவோ ஹோஜோ குரூப்போட ஸ்டைல் இது நம்ம ஹீரோ சொல்றேன். என்ன பண்ற நம்ம ஹீரோ கேட்டா தனியா தான் இருக்கேன், என்னால வீட்டுக்கு போக முடியாதுன்னா என் பேரண்ட்ஸ் வந்திருக்காங்க, அந்த லேடிக்கு இன்னைக்கு லீவு, அதனால அவளும் என் அப்பா கூட வந்திருக்கான்னு சொல்லவும் ஓ உன்னோட ஸ்டெப் மாமா நம்ம ஹீரோ கேட்கறான். ஆமா இன்டர்நெட் கஃபேல போய் உட்காரலாம், பட் இங்கே இருந்தால் காசு மிச்சமாகும்னு வா சொல்கிறா. நானும் இதே மாதிரி சுச்சுவேஷனில் பார்க்குக்கு தான் வருவேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். ஆமா என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு வா கேட்கவோ கடைக்கு பொருள் வாங்க வந்தா நம்ம ஹீரோ சொல்கிறான். அடா ஆம்பளைங்க வீட்டு வேலையெல்லாம் பார்ப்பீங்களான்னு கேட்டா எந்த வேலையாக இருந்தாலும் யாருனாலும் பார்த்து தானே ஆகணும்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். நான் இப்போ ஓகே தான், நீ அக்கானிக்கிட்டே போகலாம் அப்படின்னு ஹீமாவரி சொன்னா. இல்லை நான் இன்னும் கொஞ்ச நேரம் அங்கே இருந்துட்டு போறேன் நம்ம ஹீரோ சொல்கிறான். ஹீமாவரி அப்படியே கண் கலங்குறா. கேர்ள் ஃப்ரெண்டாக நான் நடிச்சதுக்கு பதிலுக்கு நீ எனக்கு ஒரு ஃபேவர் பண்ணுறேன்னு சொன்னல, இதை அந்த ஃபேவராக எடுத்துக்கோன்னு டக்குனவா நம்ம ஹீரோவை கிஸ் பண்ணியிருந்தா. என்ன நடக்குது அக்கானேவை கிஸ் பண்ணிருக்கியா, வெக்கப்பட்டுட்டு இருக்கியன்னு அவங்க கேட்கவும், இல்லை நான் அவளை கிஸ் பண்ணல அப்படின்னு நம்ம ஹீரோ சொன்னா. அப்படின்னா நீ யாரையோ கிஸ் பண்ணிருக்க, அப்ப வேற எந்த பர்சனா இருக்கோ அப்படின்னு சொல்லி அவங்க யோசிக்கிறாங்க. யாருமே இல்லை நம்ம ஹீரோ சொன்னா, இல்ல நீ போய் சொல்ற எங்களுக்கு நல்லா தெரியுதுன்னு அவங்க சொல்லவும், பிரதர் நீ என்கிட்ட உண்மையை சொல்லலாம்னு ஷீசே சொல்ற.
என்ன
என்னப்பா பண்றீங்கன்னு ஹீமாவரி வந்து கேட்கவும், இவனை டார்ச்சர் பண்ணணும், இவன் யாரையோ கிஸ் பண்ணியிருக்கான், அதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு இவங்க சொல்றாங்க.
ஆ
அதையா கேட்கறீங்கன்னு சொல்லுவா. அப்போ உனக்கு இதை பத்தி தெரியுமான்னு கேட்டா, நான் அவன்கிட்ட தனியா பேசுறேன் அப்படின்னு சொல்லி ஹீமாவரி சொல்லவோ, சரி பேசி எப்படியாச்சும் கண்டுபிடி அப்படின்னு சொல்லிட்டு ஷீசேவா மாகாவும் போறாங்க. சாரி நான் அந்த மாதிரி பண்ணதுக்கு அப்படின்னு ஹீமாவரி சொல்றா.
நீ
இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பண்ணிருக்கியான்னு கேட்கப்போ இல்ல நம்ம ஹீரோ சொன்னாக்கோ இதுதான்ப்பா ஃபர்ஸ்ட், திரும்ப பண்ணுவோமான்னு கேட்டா எதுக்கு நம்ம ஹீரோ சொன்னா, ஆல்ரெடி இதை பண்ணியாச்சு, திரும்ப எதுக்கு வெக்கப்படுற அப்படின்னு வா கேட்கறா.
சொன்னா ச
சைட்டோ I love you அப்படின்னு நம்ம ஹீரோ தோல்ல சாய்.
ர
ஹீமாவரி நம்ம ஹீரோவை கிஸ் பண்ணதா பொண்ணுங்க போட்டோ எடுத்திருக்காங்க.
அ
அக்கானே அதை பார்த்து ஷாக் ஆயிட்டு இப்போ ஸ்ட்ரைட்டா ஹீமாவரி கிட்ட போறா. இன்னுமா உனக்கு புரியல, நான் அவனை உண்மையிலேயே எனக்கு சொந்தமாக்கிப்பேன் அப்படின்னு ஹீமாவரி சொல்லவும் அக்கானே அங்கிருந்து ஓடித்தா. அக்கானேவும் ஹீமாவரியும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா இருந்திருப்பாங்க. நம்ம கல்யாணமே பண்ணாம இப்படியே க்ளோஸா இருந்தப்போமா அப்படின்னு அக்கானே கேட்கவும், சாரிப்பா பட் நான் ஒரு பையனை கண்டிப்பா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு ஹீமாவரி சொல்றா.
ஐ
ஸ்கூல்ல ஒரு ஸ்மார்ட்டான பாய் ஃப்ரெண்டா நான் பார்த்துப்பேன் அப்படின்னு ஹீமாவரி சொல்லவும், அடி துரோகி அப்படின்னு அக்கானே கேட்டிருப்பா.
ப
பாய் ஃப்ரெண்ட் வேற பெஸ்ட் ஃப்ரெண்ட் வேற, அக்கானே கவலைப்படாத அப்படின்னு ஹீமாவரி சொல்லியிருப்பா. அக்கானிக்கு பிடிச்ச ஒரு ஸ்வீட்டை நம்ம ஹீரோ வாங்கிட்டு வந்து கொடுக்குறான். இதை பார்க்கவோ அவளுக்கு ஹீமாவரி ஞாபகம் வருது. உடனே அப்படியே அவ கண் கலங்க ஆரம்பிக்கிறா. உனக்கு இது பிடிக்கும்னு நினைச்சுல வாங்கிட்டு வந்து அலறியா நம்ம ஹீரோ கேட்டா, இல்ல இல்ல எனக்கு இது ரொம்ப பிடிக்கும், நான் ஹாப்பி தான் அக்கானே சொல்லவும் சரி நம்ம ஹீரோ அவன் ரூமுக்கு போறான். நான் ஒரு முடிவு எடுத்தாகணும் அப்படின்னு சொல்லி அக்கானே இப்போ ஹீமாவரிக்கு கால் பண்றா. நான் உன்கிட்ட பேசணும், பார்க்குக்கு வா அப்படின்னு வா கூப்பிடுறா. இந்த பார்க்கில் தான் சின்ன வயசுல நம்ம எப்பவும் விளையாண்டுட்டு இருப்போம்ல அப்படின்னு சொல்லி ஹீமாவரியும் அங்க வாரா. ஹீமாவரி நான் உன்கிட்ட அப்படின்னு வா சொல்ல வருவோம், எனக்கு தெரியும் நீங்க என்ன ஒன்றும் விளையாட கூப்பிடலன்னு எனக்கு தெரியும்னு வா சொல்லவும், சைட்டை கூட பிரேக்கப் பண்ணிரு, இப்பதான் அந்த ரூமர்ஸ்லாம் போயிடுச்சுல அப்படின்னு வா சொல்லவும், அரிய முடிஞ்சோடனே என்ன தூக்கி போடுற பாக்குறியான்னு கேட்டா, நீ அவன்கிட்ட ரொம்ப க்ளோஸா இருக்க, அவனை கிஸ் கூட பண்ணியிருக்கான்னு அக்கானே கேட்கவும், அதுல என்ன தப்பு இருக்கு, உனக்கு அதுல என்ன பிரச்சனைன்னு கேட்டா, நான் அவனை கல்யாணம் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு ஃபார்மாலிட்டிக்கு தானே, நீங்க ஒன்றும் பிடிச்சி கல்யாணம் பண்ணலையே, ஏதாச்சும் ஒரு நியாயமான ரீசன் சொல்ல, இல்லைன்னா நான் அவனை இன்னும் கிஸ் பண்ணுவேன், லவ் பண்ணுவேன், அதுக்கு மேலேயும் கூட ஏதாச்சும் பண்ணுவேன்னு ஹீமாவரி சொல்லுவோம்.
ஆ சொல்லவும்
ஏன்னா நானும் சைட் அவன் லவ் பண்ணுறேன் அப்படின்னு அக்கானி சொல்கிறா. அதுக்கு என்ன அப்படின்னு ஹீமாவரி கேட்கவும், என்னது அதுக்கு என்னவா, அப்போ உனக்கு முன்னாடியே தெரியுமா அப்படின்னு கேட்கவும், நானும் சைட்டாவா ஃபர்ஸ்ட் இயர்லேருந்தே லவ் பண்ணிட்டு இருக்கேன், இப்போ குறுக்கால நீ வந்து எனக்கு இடைஞ்சலா இருக்கியே அப்படின்னு ஹீமாவரி கேட்குறா. நான் உனக்கும் முன்னாடியிலேருந்தே அவனை லவ் பண்ணிட்டு இருக்கேன், 12 வயசுல நாங்கள் ஒரு பார்ட்டியில் மீட் பண்ணோம், அப்போலேருந்தே நான் அவனை லவ் பண்ணுறேன்னு அக்கானி சொல்கிறேன்.
ர
இதுக்கு முன்னாடி நீ அதை பற்றி என்கிட்ட சொன்னதே இல்லையேன்னு ஹீமாவரி கேட்குறா.
ர
நியாயமே இல்லை, உங்கள் ஃபேமிலி உங்களை ஃபோர்ஸ் பண்ணாங்கிறதுனால நீ மட்டும் அவன்கிட்ட ரொம்பவே இப்போ க்ளோஸாக இருக்கிற, ஈவன் நீ அவன்கிட்ட எப்போவோ சண்டை போட்டுட்டு இருப்பா, அவன்கிட்ட உன்னால ப்ராப்பராக பேசக்கூட முடியாதுன்னு ஹீமாவரி சொல்லவும், ஃபேக்காக சிரிச்சு மற்றவங்களை ஏமாத்துற, சைட்டாவே அதே மாதிரி ஏமாற்ற முடியும்னு நினச்சியா, நீ ஃபேக்கான ஸ்மைல் பண்ணுறான்னு சைட்டை எப்போவோ கண்டுபிடிச்சிருப்பான்னு அக்கா நீ சொல்ற.
நீ ர
அப்படி பண்ணியாச்சும் மற்றவங்க மனசை ஹர்ட் பண்ணாம இருக்கனேன்னு ஹீமாவரி சொல்றா. அதை நினச்சி நீ பெருமைப்படுறியா அப்படின்னு அக்கா நீ கேட்கவும், ஆமா நீ முன்னாடியே நோட்டீஸ் பண்ணாம இப்படி இருக்கிறதுனால தான் உன் பெஸ்ட் ஃப்ரெண்டே உன் ஹஸ்பண்டை இப்போ திருடிட்டு போறேன்னு ஹீமாவரி சொல்லவும், நீ ஒரு முட்டை போய் போய் அவனை எதுக்காக செலக்ட் பண்ண அப்படின்னு அக்கா நீ கத்தவும், நான் நினைச்சிருந்தா எல்லாரையும் ஈஸியாக கவர் பண்ண மாதிரி அவனை எப்பவோ எனக்கு ஈஸியாக கரெக்ட் பண்ணியிருக்க முடியும்.
ர
நீ சைட்டாக லவ் பண்றங்கிறத நான் ஃபர்ஸ்ட் இயர்லேயே கண்டுபிடிச்சிட்டேன், எந்த பசங்கிட்டையும் பேசாத, நீ அவன்கிட்ட மட்டும்தான் பேசினேன். நான் நினைச்சிருந்தா சைட்டாவை ஈஸியாக என்ன லவ் பண்ண வச்சிருப்பேன், அது ஒன்றும் எனக்கு கஷ்டமான டாஸ்க் கிடையாது.
ம
மற்றவங்க ஆசைப்படுற விஷயத்தை என் வாயில இருந்து சொல்லி அவங்க மனசுக்குள்ள ஈஸியாக என்னால் புகர முடியும். ஆனால் அவனை எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்குமோ, உன்னையும் எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்கும். நீ நோட்டீஸ் பண்றதுக்கு முன்னாடியே அவனை நான் லவ் பண்ண வச்சிருந்தா நீ உன் மொத்த லைஃபும் கஷ்டப்படுவ, என் வெட்டிங்க்கும் நீ வரமாட்ட, ஃப்ரெண்ட்ஷிப்பே அன்னையோட முடிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி ஹீமாவரி ஆளரா.
ர
எனக்காக தான் நீ இதெல்லாம் பண்ணியா? அவன் கேர்ள் ஃப்ரெண்ட் மாதிரி நடிச்சுதான் அவனை கிஸ் பண்ணது. நான் சைட்டாவை லவ் பண்றங்கிறத எனக்கு புரியணும்னு தான் நீ இதை பண்ணியான்னு அக்கானே கேட்கவும், நான் ஒன்றும் அவ்வளோ நல்லவா கிடையாது, நானும் அவனை லவ் பண்றேன், ஸோ அந்த மொமெண்ட்ஸ் எல்லாம் என்ஜாய் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு ஹீமாவரி சொல்லவும், உன்னை 2 வருஷம் வெயிட் பண்ண வச்சதுக்கு சாரி, நம்ம எப்போ பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸாகவே இருப்போம், நான் உன்னையவோ விட்டு கொடுக்குறதா இல்லை சைட்டாவையோ விட்டு கொடுக்குறதா இல்லைன்னு ஹீமாவரி சொல்லவும், நானும் அதே தான் அப்படின்னு அக்கானே சொல்றேன். ஸோ இதுக்கப்புறம் நான் பின்வாங்க போறது இல்லைன்னு ஹீமாவரி சொல்லவும், நானும் தான் அக்கானே சொல்றேன். ஸோ யார் சைட்டா மனசை கவர் தான் பார்ப்போம் அப்படின்னு ரெண்டு பேரும் முடிவு பண்றாங்க. வழக்கம் போல அக்கானே நம்ம ஹீரோ கூட சண்டை போட்டுக்கிட்டே தான் இருக்கா. நீ என்னப்பா வழக்கத்தை விட டிஃப்ரெண்டா நடந்துகிட்டு இருக்க, உனக்கு என்ன ஃபீவரா அப்படின்னு நம்ம ஹீரோவா தலையில கை வச்சா அவ ரொம்பவே வெக்கப்படுறா. வழக்கத்தை விட இப்போ அவ ரொம்பவே ஓவரா டென்ஷனா கத்துறா. நம்ம ஹீரோ சொல்றான், ஹீமாவரியை கிஸ் பண்ணல, அதான் அவ ஃபர்ஸ்ட் கிஸ் நானா இருந்திருக்கணும்னு மாகோ சொன்னா.
நீ
பிரதரோட ஃபர்ஸ்ட் கிஸ் ஒன்றும் ஹீமாவரி கிடையாது அப்படின்னு ஷீசி சொல்றா. என்னது நம்ம ஹீரோ கேட்டா ஒன்னும் இல்லைன்னு வா சமாளிக்கிறா. அவனோட ஃபர்ஸ்ட் கிஸ்ன்னு சொல்லுப்பா, நானும் தெரிஞ்சுக்கணும்னு ஹீமாவரியா அந்த இடத்துக்கு வந்துருத்தா.
த
கமெண்ட்ரி ஸ்டார்ட் ஆனதுல இருந்து நான் இப்போ explain பண்ண ஆரம்பிக்கணும் வா சொல்லவும், தெரிஞ்ச அக்கா நீ கோவமாலாம் இருக்க மாட்டா.
எனக்கு
ரைட்டோ ஸ்கூல் முடிஞ்சோடனே டேட் போலாமா அப்படின்னு ஹீமாவரி கேட்கிறா.
இவ
வா வாரி அப்படின்னு சொல்லி இப்போ அக்கானேவா அந்த இடத்துல வந்து நிக்கிறா. பட்ட பகல்ல எப்படி அவனை உட்காந்து செடியூஸ் பண்ணிட்டு இருக்காதுன்னு சொன்னா, அப்ப ராத்திரி பண்ணா பரவாயில்லையா அப்படின்னு வா கேட்கிறா. இவங்க ரெண்டு பேரும் பின்வாங்குறத நிப்பாட்டிட்டு இப்போ ஸ்ட்ரைட்டா ஃபைட் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களே அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ பாக்குறான். அது உனக்கு தேவையில்லாததுன்னு ஹீமாவரி சொல்றா. நான் எனக்கே தெரியாம ஏதோ பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிருப்பா நம்ம ஹீரோ சொன்னா. என் கிட்ட வராத அப்படின்னு அக்கா நீ சொல்றா.
ர
என்ன தப்புன்னு சொல்லி சொன்னாதானே அதை சரி பண்ண முடியும் நம்ம ஹீரோ கேட்டா, ஒன்னும் இல்லை அப்படின்னு வா சொல்றா. நான் உன்னை வெறுக்கிறேன்னு வா கத்தவா, அது எனக்கு நல்லா தெரியும் நம்ம ஹீரோ சொல்றான். நான் உன்னை உண்மையிலேயே வெறுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அக்கானே வெக்கப்பட்டுட்டு இருக்கா. இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது.
ஸோ.
ஹீமாவரியும் நம்ம ஹீரோவை லவ் பண்றா. இப்போ அக்கானையும் நம்ம ஹீரோவை ஆக்சுவலி சின்ன வயசுல இருந்தே லவ் பண்ணிட்டு இருக்கா. அக்கானே கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் இத்தனை நாள் ஹீமாவரி விட்டு கொடுத்துட்டு இருந்திருக்கா. நம்ம ஹீரோவை யாரு ஃபர்ஸ்ட் கிஸ் பண்றாங்களோ அவங்க கூட தான் நம்ம ஹீரோ சேர்ற மாதிரி முக்காவாசி அனிமேஸ்ல காமிப்பாங்க. ஹீமாவரி தான் இங்க நம்ம ஹீரோவை ஃபர்ஸ்ட் கிஸ் பண்ணியிருக்கா. பட் ஷீசே என்னடானா அது நம்ம ஹீரோவோட ஃபர்ஸ்ட் கிஸ் இல்லை அப்படின்னு சொல்றா. ஒருவேளை சீசன் 2 வந்தா கண்டிப்பா தமிழ் பண்ணி போடுறேன். Thank you for வாட்சிங். Bye guys. இன்னொரு புது அனிமேல ஃபர்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம்.